விழிநீரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. விழிநீரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உமக்காக மெழுகாக மெய்யுருகி இசை பாடினோம். எங்கள் விழியோடு விலகாமல் நிழலாக தொடர்கின்ற எழில் வண்ண முகம் காண தினம் ஏங்கினோம்.
நம் நம்பிக்கையின் கடைசி வேர்கள் கூட காணாமல் போய்விடுகின்றன. இருண்டது முப்பத்தொன்பது ஆண்டுகள் இன்று எமது இருண்டன நெடுந்தீவு என்று சொல்லும்படியாக குமுதினி படுகொலை எம் மக்கள் மனங்களில் என்றுமே ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலினுடைய வெளிப்பாடாகவே நாம் பார்க்கின்றோம்.
சிறப்பாக எங்களுடைய இந்த தீவை உலுக்கி எங்களை எங்களுடைய இரத்தத்தை உறைய வைத்த ஒரு பெரிய படுகொலையாக எங்களுடைய இந்த தீவிலே இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய உறவுகள் யாழ்ப்பாணம் போய் மீண்டும் இந்த தீவுக்கு வருவார்கள் என்று எதிர்பார்த்திருந்த பொழுது அவர்களுடைய உடல் எங்களுடைய இந்த தீவுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுத்த ஒரு பெரிய படுகொலையாக இந்த படுகொலை அமைந்திருக்கிறது. அன்பானவர்களே, இந்த படுகொலையிலே முப்பத்தி ஆறு பேர் இந்த தீவினுடைய சொந்தங்களாக உறவுகளாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிற பொழுது சிறப்பாக இவர்களுடைய ஆன்மாக்கள் ஆண்டவருடைய இளைப்பாற்றியை பெற வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அவர்களுடைய குறைகள் குற்றங்கள் எங்களுடைய செபங்களாலே வேண்டுதலாலே கிரிகைகளாலே இல்லாமல் போய் அவர்கள் ஆண்டவருடைய அருள் இரக்கத்தை பெற வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிற பொழுது, இந்த உறவுகளை இழந்து முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக வேதனைகளோடு நிம்மதி இல்லாமல் கவலைகளோடு கண்ணீரோடு வாழுகிற எங்களுடைய உறவுகள் ஆறுதல் பெற வேண்டும் என்றும் நாங்கள் ஆண்டவரை பிரார்த்திக்கிறோம். தீவு ருத்ரன் தன்னுடைய கவி நூலை வெளியிடுகிறார். உப்புக்கடலை உரசிய நினைவுகள் எனக்கு பிடித்த மிகவும் ஒரு ஆழமான தலைப்பாக இருக்கிறது, உப்புக்கடலை உரசிய நினைவுகள். ஆகவே இன்றைய நாளிலே அவரையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த படுகொலையை நினைவு கூறுகிற, அதை வரலாறாக பதிகின்ற ஒரு நூலாக இந்த நூல் அமைந்திருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எங்களுடைய நெடுந்தீவு மண் பல கவிஞர்களை, பல உயர் கல்விமான்களை உருவாக்கிய இந்த மண்ணாக இருக்கிற பொழுது இளம் கவிஞர்கள் இந்த தீவிலே மலர வேண்டும், அவர்கள் புதிதாக பிறக்க வேண்டும் என்று இன்றைய நாளிலே சிறப்பாக பசுந்தீவு ருத்ரனை வாழ்த்துகிறேன். அவருடைய இந்த கவிதை நூல் பயணம் தொடர்ந்தும் எங்களுடைய தீவிலே இருக்க வேண்டும். இன்னும் பல ஆக்கங்களை அவர் உருவாக்கி பெற்றெடுத்து எங்களுடைய தீவுக்கு கொடுக்க வேண்டும் என்று வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தீவகத்து சீமையிலே சொல்ல முடியாத ஒரு நாளாக இருக்கின்றது. ரணம் மிக்க வலி சுமந்த அந்த நினைவுகளை சுமந்து வருகின்ற பசுந்தீவு ருத்ரனினுடைய உப்புக்கடலை உரசிய நினைவுகள் என்கின்ற இந்த கவிநூல் தற்போது வெளியீடு காண இருக்கின்றது. இன்றைய நிகழ் அவையினுடைய முக்கிய அங்கமாக திகழ்கின்ற நூல் வெளியீடு தற்போது இடம்பெற காத்திருக்கின்றது.
ஆறாக அலைபாய்கிறதே கண்ணீர் வெள்ளம், மாறாது மறையாது உங்கள் வண்ணம். சொல்லி அழுதாலும் தீராது உங்கள் எண்ணம்.
நினைவேந்தல் நிகழ்விலே இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அருட்தந்தையர்களே, குருக்களையா குமுதினி இனப்படுகொலை எண்பத்தைந்தாம் ஆண்டு ஸ்ரீலங்கா கடற்படையாலே நடாத்தப்பட்ட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நமது முப்பத்தாறு உறவுகள் படுகொலை செய்யப்பட்ட அந்த நினைவேந்தலை நாங்கள் இன்று நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கூட இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சப்படுகிற விடயத்தில் எப்படி ஒரு நீதிக்கு புறம்பான தடை உத்தரவுகளை பெற்றுக்கொண்டு இந்த கஞ்சி இறந்தவர்கள் நினைத்து அழுவதற்கு, அவர்களுக்கான ஆத்ம சாந்தி பிரார்த்தனைகளை செய்வதற்கு கூட வழி இல்லாமல் முடியாமல் நாங்கள் இன்று இந்த மண்ணிலே நிற்கின்றோம். ஆகவே அன்பான உறவுகளே, நாங்கள் அனைவரும் விழித்தெழ வேண்டும். நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு எழுச்சியாக உருவாகுவோமாக இருந்தால் எங்களால் அனைத்துமே முடியும். இன்று பூகோள அரசியலிலே எங்களுடைய தமிழர் தாயகம் மிக முக்கியமான இடத்திலே இருக்கிறது. உலகத்திலே வல்லரசாக வர விரும்புகின்ற நாடுகளுக்கெல்லாம் எங்களுடைய இந்த மண், இந்த பூமி நெடுந்தீவாக இருக்கட்டும், ஏனைய தீவுகளாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ன வளம் இல்லை எங்களுடைய மண்ணிலே. இயற்கை வளங்கள் மேலோங்கி இருக்கின்றன. விவசாயம் அற்புதமாக இருக்கிறது, கடல் வளம் அற்புதமாக இருக்கிறது. ஆக நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டால் தான், அதே போல புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் அனைவரும் ஒன்றுபட்டு நாங்கள் ஒரு எழுச்சியாக ஒற்றுமையாக இருந்தால்தான் எங்களுடைய வளங்களை நாங்கள் காப்பாற்ற முடியும். நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நின்றால் எந்த அநீதியான செயற்பாடு நடைபெற்றாலும் எங்களுடைய இனத்தை, எங்களுடைய வரலாற்றை, எங்களுடைய தொல்லியலை, எங்களுடைய சமய வழிபாட்டிடங்களை அழிக்கின்ற முயற்சிகள் எங்கு நடந்தாலும் அவற்றுக்கு எதிராக நாங்கள் போராட்டத்தை செய்ய முடியும். மக்கள் எழுச்சி ஏற்படும் பொழுதுதான் எங்களுடைய போராட்டங்கள் வெற்றி அடைகின்றன.
எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது தமிழினத்தின் தெளிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முப்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட உயிர்களை படுகொலை செய்த இந்த குமுதினி படுகொலை ஆயுத போராட்டத்துக்கு ஒரு முக்கிய பங்கு வகித்தது என்று கூறலாம். நமது இளைஞர்கள் ஆயுதம் ஏந்துவதற்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் போன்றும் மாணவர்களுக்கான தரப்படுத்தல் ஒரு காரணமாகவும் தனி சிங்கள சட்டம் ஒரு காரணமாகவும் இருந்தது போன்று நமது இனத்தை அழிப்பதற்காக கொடுங்கோலான செயற்பாட்டை மேற்கொண்ட பாதுகாப்பு படையினர் இந்த செயற்பாட்டை மேற்கொண்டார்கள். இந்த அழிவில் ஏழு மாதத்தை கொண்ட குழந்தையை கூட அவர்கள் கருவறுத்தார்கள். உண்மையிலே இந்த நிகழ்வை இந்த மண்ணில் நாங்கள் எமது சூழகம் அமைப்பு மூலமாக ருத்ரன் அவர்களுடைய குழுவினுடன் இணைந்து நகாத்தி வருகின்றோம். பசுந்தீவு ருத்ரனின் குருதியின் குமுறல்கள் சென்ற ஆண்டு வெளியிடப்பட்டது. அதை எமது சூழ அமைப்பினூடாக வெளியிட்டிருந்தோம். அதில் அதே போன்று இந்த ஆண்டு உப்புக்கடலை உரசிய நினைவுகள் என்னும் தொகுப்பை எமது பாமர மக்களும் விளங்கிக் கொள்ளும் வகையிலும் புரிந்து கொள்ளும் வகையிலும் சிறு கவிதைகளாகவும் படங்களோடு இணைந்த படுகொலையில் பெருமளவு பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாகும். அவருடைய ஏழு மாத குழந்தையாக இருந்த சகோதரியை இழந்த குடும்பம். அவருடைய தாயாரும் படுகாயத்துக்கு உட்பட்டு பெரும் சிரமத்தின் மத்தியில் தற்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று அவருடைய சகோதரர்களும் ஒரு கவிஞர்களாக நெடுந்தீவு மு முகிலன், நெடுந்தீவு சபேசன் என தமிழ் இனத்துக்காக பல கவிதை தொகுப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இனத்தின் உணர்வை செயற்பாட்டு மூலமும் காட்ட முடியும், ஒரு எழுத்தின் மூலமும். ஒரு பேனா என்பது ஒரு இனத்தினுடைய விடிவை காணும் ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தொடர்ந்து ஐந்தாவது தொகுப்பாக ருத்ரன் அவர்கள் இந்த உப்பு கடலை உரசிய நினைவுகள் எனும் தொகுப்பை இன்று வெளியிடுகின்றார். அவருக்கு எனது வாழ்த்துக்களையும் நமது தமிழினத்தின் சார்பாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து தீவகம் முழுவதுமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளை அல்லப்பட்டியில் பதிமூன்றாம் திகதி தொடங்கி இன்று இந்த நெடுந்தீவு மண்ணிலும் எமது தீவக விருட்சம் தீவக ஏற்பாட்டு குழுவினூடாக செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். மே மாதம் என்பது எமது தமிழினத்திற்கும் பெருமளவான அழிவுகளை சந்தித்த ஒரு மாதமாகும். குறிப்பாக இந்த குமுதினி படுகொலை, அல்லைப்பிட்டி படுகொலை, மண்டதீவு படுகொலை, அதே போன்று எமது தமிழினத்தின் பெரும் அழிவாக நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட எமது மக்களை படுகொலை செய்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வும் இந்த மாதத்திலே இடம்பெற்றது. எனவே இவ்வாறான பல கொடுங்கோலான பாதிப்புகளிலும் இன்றும் ஒரு மீண்டெழும் இனமாக எமது தமிழினம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் வாழ்வார்கள். ஏனென்றால் எமது தமிழினம் இந்த உலகத்தையே ஒரு ஆண்ட இனம். ஆண்டாண்டு காலமாகவும் பழம்பெரும் மொழியாக செம்மொழியாகவும் கொண்ட எமது தமிழ் மொழியும் கொண்ட எமது இனம் வீறு கொண்டு உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பல இன்னல்களை சந்தித்தாலும் அவர்களுடைய இந்த இருமாப்பு, அவர்களுடைய கொள்கை என்றும் மாறவில்லை. ஆனால் இதே போன்ற இந்த நிகழ்வுகளை நாங்கள் நடத்துவதற்கு காரணம் எமது அடுத்த சந்ததி, இளைய சமுதாயம் எமக்கு ஏற்பட்ட அழிவுகளையும் பல துர்ப்பாக்கிய நிகழ்வுகளையும் அறிந்து கொள்ள வேண்டும், அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் அடிப்படையிலே இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் மத்தியிலும் பல இடையூறுகளுக்கு மத்தியிலும் செயற்படுத்தி கொண்டு வருகின்றோம். அதில் குறிப்பாக இந்த நெடுந்தீவு மக்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் இங்கு அடிப்படை வசதிகள் கூட மிகவும் குறுகிய ஒரு தீவாக காணப்படுகின்றது. இந்த போக்குவரத்து கூட பெரிய பாதிப்பாக பல ஆண்டுகளாக இன்று குமுதினி படகு படகு கூட அறுபது ஆண்டுகளை கடந்த ஒரு படகு சேவையாக இருக்கின்றது. நவீன தொழில் தொழில்நுட்பத்தை கொண்ட காலத்தில் இவ்வாறான படகு சேவையிலும் தற்பொழுதும் உயிரை பணயம் வைத்துக் கொண்டு பயணம் செய்ய வேண்டிய ஒரு கால இக்கட்டான நிலையில் இந்த நெடுந்தீவு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான விடிவு காலம் வெகு விரைவில் எட்ட வேண்டும் என்று இறைவனுடன் பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. குமுதினி படுகொலையின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்த நிகழ்வில் இந்த நினைவேந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை அன்னை அன்னலட்சுமி அம்மா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய வேலன் சுவாமி சுவாமிகள் அவர்களே, மற்றும் இந்த இடத்திலே வந்து சென்றிருக்கக்கூடிய பங்கு தந்தை அவர்களே, மற்றும் வன போதரையா அவர்களே, பாஸ்டர் அவர்களே, இந்து மத குரு அவர்களே, மற்றும் இந்த குமுதினி படுகொலையின் போது பாதிக்கப்பட்ட அந்த உறவுகளே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய தமிழ் சொந்தங்களே, மற்றும் இந்த முள்ளிவாய்க்கால் ஞாபகமாக இங்கே வழங்கப்படுகிற கஞ்சி நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கின்ற குயிலன் அவர்களே, மற்றும் எங்களுக்கு நிகழ்வுக்கு பல்வேறு பல்வேறு வழிகளில் எங்களோடு தோள் கொடுத்துக் கொண்டிருக்கிற நண்பன் நாவலன் அவர்களே, பாசத்துக்குரிய பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர பணிவன்பான இறந்த ஆத்மாக்களுடைய அஞ்சலியும் உங்களுக்கான நன்றிகளும். வானமே தன்னுடைய கவலையை கண்ணீராக இன்று மழையாக இந்த இடத்திலே அந்த கவலையை கொட்டி தீர்த்துக் கொண்டிருக்கின்றது. அந்த அளவு எங்களுடைய இனத்தினுடைய அந்த வேதனையை வானம் கூட அழுது என்று எங்களை அது தன்னுடைய உண்மைத்தன்மை என்று எங்களுக்கு காட்டிவிட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நான் என்னுடைய ஐந்தாவது இலக்கிய படைப்பாக இந்த உப்புக்கடலை உரசிய நினைவுகள் என்ற இந்த கவிதை நூலை என்னுடைய இந்த இறந்த ஆத்மாக்களுடைய நினைவாக விட்டுச் செல்லுகிற ஒரு விடயமாகவும் தான் இந்த நிகழ்வை நாங்கள் செய்து வருகின்றோம். உண்மையிலே இந்த நிகழ்வை நாங்கள் செய்கின்ற பொழுது பல துன்பங்களையும் பல பிரச்சனைகளையும் பல சவால்களையும் இந்த மண்ணிலே நாங்கள் தினம்தோறும் நாங்கள் சந்தித்துக் கொண்டு வருகின்றோம். ஒரு இழந்த இனத்தை ஞாபகப்படுத்த இலங்கை மண்ணில் மட்டுமே இந்த நிலை. என்னுடைய புத்தகத்தில் இந்த கவிதை எழுதியிருக்கிறேன். அதை விட அந்த புத்தகத்தை நான் எழுதி ஒரு கவிதையை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி குரோதி வருடத்திலாவது உங்கள் குரோத குணங்கள் அடங்கிவிடுமோ? ஈழத்தமிழரின் இனப்படுகொலைகளின் நினைவுகளை கூட நினைவேந்த முடியாமல் நிற்கதியாகின்றனர் தமிழர். நினைவுகளை நினைவேந்த முயன்றால் பயங்கரவாதி எனவும் என்னை கைது செய்யக்கூடும். ஆகவே பல்வேறு அழுத்தங்கள் மத்தியில் தான் இந்த நிகழ்வுகளை என்னுடைய இந்த நெடுந்தீவு ஏற்பாட்டு குழுவினுடைய அந்த பூரண ஆதரவோடு இந்த நிகழ்வை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். உண்மையிலே அந்த ஏற்பாட்டு குழுவினர் இந்த பல்வேறு சவால்கள் மத்தியிலும் என்னோடு தோளோடு தோள் கொடுத்து இரவிரவாக நின்று பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து இந்த நிகழ்வை செய்வதற்கு பல வழிகளிலே அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வகையிலே அவர்களை இந்த இடத்திலே நான் மிகவும் நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த மழையிலும் இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டு நிகழ்வை நினைவேந்தல் நிகழ்வை உணர்வு பூர்வமாக நடாத்த பல வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் மற்றும் இந்த நூல் வெளியீட்டினை செய்வதற்கு உதவி செய்த, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சங்கம் குளோபல் என்று சொல்லப்படுகின்ற உலக சங்கம், அந்த சங்கம் தான் இன்றைய நேரடி இந்த நிகழ்வை நடாத்துவதற்கான பல பல வழிகளில் உதவி செய்திருக்கின்றனர். அந்த வகையிலே சகாயம் என்று சொல்லப்படுகிற புலம்பெயர் நாட்டில் இருந்தவர் இருக்கின்றார். தற்பொழுது அவர் குமுதினி படுகையிலே பாதிக்கப்பட்ட ஒருவர். அதை விட நெடுந்தீவு பாடசாலையினுடைய பழைய மாணவர் மன்றம்.
உண்மையிலேயே இவ்வளவு சாதனைகளை படைத்திருந்த போதிலும் இவ்வளவு வேதனைகளை செய்திருந்தும் இன்னும் ஒரு திருந்த முடியாத ஒரு நாடாக இந்த இலங்கை இருப்பது இப்போதே ஒரு புதிய ஜெனரேஷன், புதிய தலைமுறைக்கு ஒரு வேடிக்கையும் ஒரு வேதனையும் ஒரு வெட்கக்கேடான விஷயம். உலக அள அளவிலே பாருங்கள், எத்தனையோ விடுதலை போராட்டங்கள், எத்தனையோ இனத்துக்கு எதிரான முரண்பாடுகளை தங்களுடைய போராட்டங்களை காட்டி போராடிய வியட்நாம், நமீபியா போன்ற நாடுகள் கூட இன்றைக்கு ஒரு அமைதியான ஒரு தனி நாடாக, தன்னிறை அடைந்த ஒரு நாடாக இன்றைக்கும் அவர்கள் அந்த அடக்கி ஒடுக்கி ஆள நினைத்த வல்லரசுகள் கூட இன்றைக்கு அவர்களுக்கு உதவி வழங்கி அதை அந்த நாடுகளை மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு ஒரு மனமாற்றத்தை உண்டாக்கி இந்த உலக அரசியல் உலக அரங்கிலே இன்றைக்கு அப்படியான காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த உலக வரைபடத்திலே ஒரு சிறிய தீவான இந்த இலங்கை நாடு, ஒரு குறிப்பிட்ட மக்களினங்கள் வாழுகின்ற ஒரு சிறிய நாடு, இந்த இரண்டு மொழி பேசுகிற ஒரு நாடு, அந்த நாட்டிலே இன்றைக்கும் ஒரு மனித நேயம் பெற்ற முறையிலே இந்த அரசாங்கங்கள் அரசாங்கங்களை ஏற்கின்ற இந்த சிங்கள அரசியல்வாதிகள் செய்யும் இந்த கொடூரமான கேவலமான செயல்கள் இன்று வரை நிறுத்தப்படவில்லை. இப்பொழுது நாங்கள் நினைவு கூறுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நெடுந்தீவிலே இருந்து யாழ்ப்பாணம் சென்று வருவதற்காக வளமை போன்று சென்ற உறவுகளை நடுக்கடலிலே கொன்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை நாங்கள் இன்று வரையும் இந்த நெடுந்தீவு மண்ணிலே நாங்கள் நினைவு கூறுவோம் என்றால் எந்த விதமான ஒரு வேஷத்திற்காக அல்ல. நீங்கள் மனம் மாற வேண்டும், எங்களுடைய உரிமை வாழ்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வடகிழக்கு மாகாணங்கள் மற்றது மலையகம் போன்ற இடங்களிலே வாழுகின்ற தமிழர்கள் ஒருபோதும் வந்தேறு குடிகள் அல்ல. அவர்களுடைய பூர்வீக நிலத்தில் தான் அவர்கள் வாழுகிறார்கள், ஆளுகிறார்கள், அதில் தான் அவர்கள் நடமாடுகிறார்களே தவிர எங்கிருந்து வந்தும் தமிழர்கள் குடியேறவில்லை. இதை முதலாவது சிங்கள தேசம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த ஒரு காலமும் இந்த சிங்கள மக்களை எங்களை எதிரிகள் போல பாவிப்பதற்கு எங்களுடைய தமிழ் தலைவர்களோ அல்லது இப்ப புதிய ஒரு காலத்தில் இருக்கிற இளைஞர்களோ விரும்பவில்லை. நீங்கள் தொடர்ந்தும் செய்கிற வஞ்சனைகள் இதை பாருங்கள், அடாவடித்தனங்கள், மட்டக்களப்பிலே புத்தவிகாரை கட்டுகிறீர்கள், இவ்வளவு இவ்வளவு போர்கள், முப்பத்தைந்து வருடம் இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தி உலகளாவிய அளவில் நீங்கள் சென்று அந்த ஆயுத போராட்டம் உண்மையான ஒரு ஒரு தன்னை தங்கள் இனத்தை பாதுகாப்பதற்கு அவர்கள் கையிலேந்திய அந்த ஆயுதத்தை நீங்கள் பயங்கரவாதம் என்ற முறையிலே பல நாடுகள் சேர்ந்து மௌனிக்க செய்திருக்கிறார். அது செய்தாலும் அப்படியான ஒரு தவறை நீங்கள் விட்டாலும் இன்னும் அந்த தமிழ் மக்களுடைய உணர்வை, அந்த உரிமை வாழ்வை அல்லது இப்படியான அநீதிகளுக்குரிய நீதிகளை இன்று வரைக்கும் இலங்கை அரசை அரச தலைமைகள் செய்யவில்லை.
நிழல் படமாய் நின்று சிரிப்பவரே, சின்ன சிரிப்பழகால் நெஞ்சை எரிப்பவரே, நினைவுகளால் எம்மை சிதைப்பவரே, நித்தம் கனவுகளால் கண்ணை வதைப்பவரே. காலங்கள் பல்லாயிரம் ஆனால் என்ன, கடலோடு புவி மூழ்கி போனால் என்ன, வானோடு நிலவும் வெயில் தூவும் கதிரும் இல்லாமல் போனாலும் இறந்திடுமோ எங்கள் இனமுங்கள் முகம் தன்னை மறந்திடுமோ.
கண்ணீரால் கவி பாடினோம், உம்மை கை கூப்பி நிதம் போற்றினோம். உயிர் பூவை கையேந்தினோம், உங்கள் பாதத்தில் அதை தூவினோம்.